அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் நீங்கள் செய்யும் பாவத்தாலும் புண்ணியங்களாலும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிள்ளைகள் பிறப்பார்கள் என்பதை ஒரு சிறிய கதை மூலமாக பார்க்கலாம். உங்கள் வாரிசுகளை பற்றி நினைக்கும் போது இந்த கதை எப்போதும் உங்கள் நினைவில் இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அது ஒரு வளர்ந்து வரும் சிறிய நகரம். அந்த நகரத்தில் ஒரு பெரும் பணக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் பணத்திற்காகவும் வாங்கிய கடனை அடைக்க முடியாமலும் சிலர் தனது பிள்ளைகளை வேலைக்கு அவரிடம் ஒப்படைத்துவிட்டு செல்வார்கள். அப்படி வாங்கிய கடனுக்காக தன்னுடைய இரண்டு மகன்களையும் அந்த முதலாளியிடம் ஒப்படைத்துவிட்டு வீட்டிற்கு வந்த விவசாயி ஒருவர் தன்னுடைய இயலாமையை நினைத்து மனைவியுடன் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். இந்த செய்தியை அறிந்த மகன்கள் இருவரும் அழுது துடித்தனர். நம் பெற்றோர்கள் என்ன பாவம் செய்தார்களோ, இப்படி சிறு வயதான நம்மை அனாதையாக விட்டுவிட்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய வயதில் அவர்களும் அவர்களின் மரணத்தை தேடிக்கொண்டார்கள் என்று தங்கள் பெற்றோரை நினைத்து தினமும் அழுதனர். ஒரு நாள் அந்த நகரத்திற்கு ஆன்மீகவாதி ஒருவர் ஆன்மீகத்தை பற்றி உரை நிகழ்த்தினார். அதை கூர்மையாக கேட்ட அண்ணன் அதையெல்லாம் ஞாபகம் வைத்துக்கொண்டு தன் தம்பி, தம்பி, ஒரு ஆன்மீகவாதி உரை நிகழ்த்தியதை நான் கேட்டேன். அவர் கூறியபடி நம் பெற்றோர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் நம்முடைய பாவங்கள் நீங்கவும் நாம் இருவரும் கங்கை நதிக்கு சென்று நீராட வேண்டும். அப்படி செய்தால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கூற தம்பியும் அதற்கு சரி என்று ஒத்துக்கொண்டான். முதலாளி வெளியூர் செல்லும் நாளுக்காக காத்திருந்தவர்கள் அவர் வெளியூர் சென்றதும் இருவரும் அங்கிருந்து தப்பித்து கங்கை நதியில் நீராட தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். காடு மலைகள் கடந்து வழியில் கிடைக்கும் உணவுகளையும் பழங்களையும் சாப்பிட்டு கொண்டே பல நாட்களாக தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். இனி ஒரு நாள் நடந்தால் கங்கையை அடைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டே நடந்தவர்கள் சூரியன் மறைந்து இருள் சூழ்வதை உணர்ந்து, தம்பி, இதற்கு மேல் பயணம் செய்வது நல்லதல்ல. அருகில் இருக்கும் கிராமத்திற்கு சென்று உணவை பிச்சை எடுத்து சாப்பிட்டு விட்டு காலையில் பயணத்தை தொடரலாம். இருவரும் ஆளுக்கொரு திசையில் செல்வோம். உணவை பெற்றுக்கொண்டு ஊர் எல்லையில் இருக்கும் சத்திரத்திற்கு வந்துவிடு என்று தன் தம்பியிடம் கூறிவிட்டு இருவரும் வெவ்வேறு திசையில் சென்றனர். அண்ணன் ஒரு விவசாயியின் வீட்டிற்கு சென்றான். அந்த விவசாயி கடவுளுக்கு படையல் படைத்துவிட்டு கடவுளை நினைத்து மனமுருகி வேண்டிக் கொண்டிருந்தார். தங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும்படி கணவனும் மனைவியும் கண்ணீர் சிந்தி இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்போது, ஐயா, வயிறு பசிக்கிறது, கொஞ்சம் உணவிருந்தால் தர்மம் செய்யுங்கள் என்று வெளியிலிருந்து சத்தம் வர உடனே வீட்டிற்கு வெளியே வந்தவர்கள் அந்த சிறுவனை பார்த்ததும் கண்கலங்கிவிட்டனர். இந்த சிறிய வயதில் பிச்சை எடுக்க வேண்டிய அவலம் என்ன என்று கேட்ட அந்த விவசாயியிடம் தன் கதை அனைத்தையும் கூறினான். பிறகு அவனிடம் உணவு பட்டலங்களை கொடுக்க அதை வாங்கியவன், ஐயா, என்னுடைய தம்பி எனக்காக காத்திருப்பான். அவனுடன் சென்று இந்த உணவை உண்ணுகிறேன். என்னை வழி அனுப்பி வையுங்கள் என்று சாந்தமாக கேட்டான்.
மகிழ்ச்சியாக சென்று வா மகனே, உன்னுடைய நல்ல குணத்திற்கு உன் பெற்றோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும் என்று ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைத்தனர். மற்றொரு திசையில் சென்ற தம்பியோ ஒரு செல்வந்தனின் வீட்டுக்கு சென்றான். அந்த செல்வந்தன் தான் செய்த பாவங்கள் குறைய வேண்டும் என்றும் தனக்கு ஒரு குழந்தை செல்வம் வேண்டும் என்றும் பூஜைகளையும் பரிகாரங்களையும் செய்து கொண்டிருந்தான். அப்போது வீட்டின் பின்புறம் அறுசுவை உணவு தயார் நிலையில் இருந்தது. இவனும் வெகு நேரமாக உணவு கிடைக்கும் என்று பொறுமையாக காத்திருந்தான். ஆனால் சிறுவன் என்பதால் அவனால் பசி தாங்க முடியவில்லை. தயார் நிலையில் இருந்த ஒரு உணவுப் பொட்டலத்தை தெரியாமல் எடுக்க சரியாக அந்த நேரம் அங்கு வந்த செல்வந்தன் அதை பார்த்ததும், யார் அது உணவை திருடுவது என்று சத்தம் போட்டபடியே பயத்தில் ஓடும் சிறுவனை நோக்கி கல்லை விட்டு எறிந்தான். அந்த கல் சரியாக சிறுவனின் முதுகில் பட்டு அந்த சிறுவனின் முதுகெலும்பு உடைந்து விட்டது. எப்படியோ அங்கிருந்து தப்பித்து தன் அண்ணன் இருக்கும் சத்திரத்திற்கு வந்து சேர்ந்தான். தன் தம்பி நடக்க முடியாமல் தட்டு தடுமாறி ஊர்ந்து வருவதை பார்த்த அண்ணன் துடிதுடித்து போனான். என்ன நடந்தது என்பதை கேட்ட அண்ணன் தன் தம்பியை தூக்கி கொண்டு அருகிலிருந்த காட்டுக்குள் சென்று மறைந்து கொண்டான். அண்ணா, என்னால் நடந்து வர முடியாது. என் பாவங்களை போக்க என்னை எப்படியாவது கங்கை நதிக்கரைக்கு கொண்டு செல் என்று கண்ணீருடன் கேட்கும் தன் தம்பியை முதுகில் சுமந்து கொண்டு கங்கை நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தான் அண்ணன். அண்ணா, என்னால் பசி தாங்க முடியாமல் தான் அந்த உணவை எடுத்து விட்டேன். அது நான் செய்த தவறுதான். அதை நான் மறுக்கவில்லை. அதற்காக இவ்வளவு பெரிய தண்டனையா? இப்படி உடைந்த முதுகெலும்புடன் உனக்கு நான் பாரமாக இருக்க விரும்பவில்லை என்று கூறியவன் திடீரென கரை புரண்டு ஓடும் கங்கை நதியில் குதித்து விட்டான். தன் தம்பியின் இந்த செயலை சற்றும் எதிர்பாராத அண்ணன் கங்கையில் குதித்து தன் தம்பியை காப்பாற்ற முயற்சி செய்தான். ஆனால் அதற்குள் கங்கையில் தம்பி காணாமல் போய்விட்டான். கரைக்கு வந்த அண்ணன் தன் தம்பியை இழந்த துக்கம் தாழாமல் வெகு நேரமாக அழுது துடித்தான். பின்பு வானத்தை பார்த்தவன், இறைவா, என் தம்பியை இழந்த பிறகு இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. உன்னிடம் ஒன்று மட்டுமே கேட்கிறேன். மனதார நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது செய், கெட்டது நினைப்பவர்களுக்கு அவர்களின் எண்ணத்தையே அவர்களுக்கு வாழ்க்கையாக கொடு என்று கூறிவிட்டு கங்கையில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டான். சில வருடங்கள் கழித்து அந்த விவசாயிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தை வளர்ந்து அறிவிலும் வீரத்திலும் தன் பெற்றோருக்கு பெருமை சேர்த்தான். அதே கிராமத்தில் இருந்த அந்த செல்வந்தனுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை வளர வளர உலகில் இருக்கின்ற அத்தனை கெட்ட பழக்கங்களையும் பழகி கொண்டான். தன் தந்தை செல்வந்தன் என்பதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் சுகபோகமாக செலவுகளை செய்தான். ஒரு முறை அந்த செல்வந்தன் தன் மகனிடம், ஏன் இப்படி உழைக்காமல் நான் கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வங்களை அழிக்கிறாய் என்று கேட்டதும் கோபமடைந்த மகன் அருகிலிருந்த தடியால் தந்தையை அடிக்க இடுப்பெலும்பு முறிந்து அப்படியே படுத்த படுக்கையானார். இந்த மரண வேதனை அனுபவிக்க முடியாமல் ஒரு நாள் இறைவனை பார்த்து, இறைவா, உனக்கு நான் என்ன குறை வைத்தேன்? உனக்கு தேவையான பூஜைகளையும் பரிகாரங்களையும் முறையாக கடைபிடித்தேனே, எனக்கு ஏன் இப்படி ஒரு மகனை கொடுத்து தண்டிக்கிறாய் என்று கதறினான். அப்போது செல்வந்தனின் முன் தோன்றிய இறைவன், மகனே, எனக்கு நீ எவ்வளவு செலவு செய்து பூஜைகளும் வழிபாடுகளும் செய்தாலும் உன்னுடைய கர்மா உன்னுடன் தான் வரும். உன்னுடைய பாவங்கள் குறைய எனக்கு பூஜைகள் செய்வதை விட புண்ணியங்களை செய். அது மட்டுமே உன் பாவங்களை குறைக்கும். உனக்கு நினைவிருக்கிறதா, ஒரு முறை உணவு திருடிவிட்டான் என்று ஒரு சிறுவனை கல்லால் அடித்தாயே, அதுவரை நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தும் அந்த ஒரு பாவத்தால் அழிந்து விட்டது. அந்த பாவத்திற்கான தண்டனைத்தான் இப்போது உன் மகன் ரூபத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நீ அடித்து உன்னால் உயிர்விட்ட அந்த சிறுவன்தான் உனக்கு மகனாக பிறந்திருக்கிறான். மகனே, உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது ஆடம்பரமான பூஜைகளையும் பரிகாரங்களையும் அல்ல. தூய்மையான மனதுடன் உன்னால் முடிந்த உதவிகளை செய்யும் நல்ல உள்ளத்தை மட்டுமே. அது மட்டுமே உன் பாவங்களை குறைத்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும் என்று கூறிவிட்டு இறைவன் மாயமானார். இந்த கதையிலிருந்து நாம் அறிவது, உங்கள் மனமறிந்து யாருக்கும் கெடுதல் நினைக்காமலும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்தாலே போதும், அந்த இறைவனே உங்கள் வீட்டில் குழந்தையாக பிறந்து உங்களுடன் கொஞ்சி விளையாடுவார். நீங்கள் செய்யும் புண்ணியங்கள் தான் உங்களுக்கு பிள்ளைகளாக பிறப்பார்கள் என்பதை மட்டுமே எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.